தலைவர் வணக்கம். வாங்க.
இந்த வாரம் என்ன மயில் எடுத்துருப்பீங்களா? நடக்குது.
மயில் இல்லைங்க, ஒரு 6 கோழி எடுத்துங்க. 5 6 கோழி எடுத்துக்கோங்க தலைவா.
6 கோழி. 6 கோழி எடுத்துக்கிறீங்க. என்ன நேரத்தில் எடுத்தீங்க?
மயில் ஒன்றுங்க, செங்கருப்பு ஒன்று, காகம் ஒன்று, செம்பை பூதி ஒன்று, இன்னொரு செங்கருப்பு ஒன்றுங்க.
மயில் ஒன்றுங்க, செங்கருப்பு ஒன்று, காகம் ஒன்று, செம்பப்பூதி, செங்கருப்பு.
ஆமாங்க,
கிட்டத்தட்ட ஒரு 7-8 செலோட்டம் எடுத்துக்கிறீங்க.
எடுத்துருக்கேன்.
பரவாயில்ல. என்ன ரேட்டு பஸ்ஸு நம்மகிட்டலாம்?
பல தினசே எடுத்துக்கிறீங்க தலைவா.
பல தினசு எடுத்துக்கிறீங்க. நம்ம கையில் இருக்கிற மயில்னா
இது நல்லா வேகத்தில் வந்து ஒரு இடுப்பு மட்டும் அடிக்குதுங்க.
இடு மட்டும் அடிக்குதுங்க.
ஆங்க, விலை ஒரு ஆங்க அப்படித்தான் தெரியுதுங்க.
நல்லா கட்டை மூக்கு எடுக்கணும். கட்டை மூக்கு கொஞ்சம் வெள்ளை கண்ணு இருக்குது.
ஆமாங்க,
சரி, என்ன ரேட்னு எடுத்துல என்ன ரேட் கொடுப்பீங்க?
ஒரு 2300 ரூபாய்க்கு எடுத்துங்க.
2300 ரூவாய்க்கு எடுத்துக்கிறீங்க. என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
நான் எப்பவும் சொல்கிற மாதிரி வழக்கம் போல தாங்க. கோழிக்கு ஒரு 500 ரூவா வந்தால் 500 ரூவா கிடைக்கும்னு எதிர்பார்ப்பாங்க, கிடைக்க மாட்டேங்குதுங்க.
500
நம்ம வாடிக்கையாளர் அவ்வளோ தர மாட்டேங்கிறாங்க.
கிடைக்க மாட்டேங்குது, தர மாட்டேங்கிற. ஒரு 200 300 ரூபா வந்தால் கொடுத்துட்றீங்க.
300 400 200 தான் சேர்த்து கொடுக்குறாங்க. சரி, மொத்தமாக கேட்டால் நானும் அப்படியே கொடுத்துட்றதுங்க.
ம்.
மொத்தத்தில் வியாபாரம் போனால் சரி அப்படிங்கிற மாதிரி.
இந்த சண்டையில் எப்படிங்கண்ணா?
இது மட்டும் அடிக்குதுங்க வேகத்தில்.
இடு மட்டும் அடிக்குது ரன்னிங்கில்.
ரன்னிங்கில் அடிக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. வயசு எவ்வளோ இருக்குது இதுக்கு?
வயசு ஒரு வருஷம் இருக்குங்க தலைவா. ஒரு வருஷம் வெயிட் ஒரு 3.25 கிலோ வருங்க.
ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷம் இருக்கும். வெயிட் எவ்வளோண்ணா? 3.25 கிலோ வரும். ஓகேண்ணா.
ஆமாங்க, 3 to 3.25 kilo வரும்.
Okay okay okay. சேவல் வீடியோ நம்ம ரெகுலராக பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அது கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வரனால சரியாக பண்ண முடியதில்லை, வீடியோ எடுக்க முடியறதில்ல. அதனால் சேவல் ஃபுல்லாக காட்டல. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எதாக இருந்தாலும் சேவல் நல்லா நேரில் போய் இன்னும் சண்டை வச்சும் பார்க்கலாம். சண்டை வச்சும் பார்த்துக்கலாமா? நம்மளது
நீங்கள் என்ன உங்களுக்கு முழு திருப்தியாக இருந்தால் மட்டும் கோழி எடுத்துகிட்டு போங்க.
சண்டை வச்சு பார்த்து திருப்பி வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, தாராளமாக நீங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு வாங்க.
வெளியிருந்து சேவல் கொண்டு வந்தாலும் சண்டை வச்சுக்கலாமா? நம்ம வீட்டிலேருந்து நான் கொண்டு வரேன் வைக்கலாம். சரி,
உங்களுக்கு பிரியமான சாவலை கொண்டாந்து நீங்கள் சண்டை வச்சு எடுத்துகிட்டு போங்க.
சண்டை வச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட என்னென்ன ரேட்டுன்னு இருக்குது நம்மகிட்ட?
2500 ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 15,000 வரைக்கும் கூட கோழி எடுக்கலாங்க.
ஒரு 2500லேருந்து 15,000 வரைக்கும் நம்ம கையில் இருக்குது சேவல் இருக்குது.
கோழி எடுத்து
ஓகே. 15,000 சேவல்னா எப்படிண்ணா? அதெல்லாம் என்ன நிறம் வச்சு கைவசம் இப்போ எத்தனை இருக்குதுங்க அதில்?
உங்களுக்கு என்ன ஃபேவரட்டோ அதை சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் கோழி வாங்கி கொடுத்துருவேன்.
ம். கோழி வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்கலாம். நம்மகிட்ட இருக்குது, வீட்டில் இருக்குது.
கோழி வீட்லேயே இருக்குங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா நம்மகிட்ட வாங்கணும். நம்ம கான்டாக்ட் நம்பர்ண்ணா?
நான் 90ங்க 950 72 945 5ங்க.
90 950 72 945 வேலு.
வேலுங்க,
இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் டு புதுக்கரை புதூர் பக்கத்தில் கவுண்டம்பாளையம்.
கவுண்டம்புதூர்.
ஓகே, கவுண்டம்புதூர்.
ஆமாங்க, கவுண்டம்புதூர்.
ஓகே தலைவா. நம்மகிட்ட இன்னும் இப்போ கைவசம் நம்மகிட்ட எத்தனை இருக்குண்ணா?
இந்த இருக்கிறத காமிக்கிறேங்க, எல்லா கோழியுமே காமிக்கிறேன்.
வீட்டில் நம்மகிட்டங்க 10 ரூபாய் இருக்குது.
வீட்டில் ஒரு 10 ரூபாய் இருக்குங்க, எடுத்துருப்போம்.
இன்றைக்கி ஒரு 10 ரூபாய் எடுத்துருப்போம். ஏதோ மங்களூர் லோடு வேணுன்னா கூட 20 சேவல் நம்மகிட்ட வந்து ஒரு மட்டும் எடுத்துக்கலாம்.
நேரடியாக வாங்க, லோடு வைக்கிற அளவுக்கு நான் கோழி கொடுத்துருவேன்.
எடுத்துக்கலாம். இப்போ 20 ஒரு பேக்கேஜ் எடுத்தால் எவ்வளோ சொல்லலாம்?
அது நீங்கள் கோழி பொறுத்து தானே, நீங்கள் என்ன பட்ஜெட்டில் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கோழி கொடுத்துடலாம்.
ஏழையை பொறுத்து. ஆ. ம். சரி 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 சரி. நம்மகிட்ட பல தினசாக ரேட்டு இல்லைங்களா?
பல தினசாக இருக்குது.
அதனால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாங்க. அப்புறம் நீங்கள் சொல்லிட்டா நீங்கள் சொன்னீங்களங்க அப்படின்னு கேட்டால் வாக்கில் மாட்டிக்குவானுங்க.
நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், செய்கிறது இல்லைங்க.
அதனால் அப்படி செய்யறது இல்லைங்க.
ஒரு ஆவரேஜ் ரேட்டில் வேணால் நம்மகிட்ட இப்போ எவ்வளோ கிடைக்குங்கண்ணா?
கோழி 2.5 to 3 ரூபாய்க்குள்ள எடுத்தால் ஒரு ஆவரேஜில் ஒரு 10 கோழி 15 கோழி அப்படி கூட ஒட்டி கொடுக்கலாம்.
இப்போ நம்மகிட்ட இப்போ ஒரு 10 கோழி இருக்குமா ஆவரேஜ் ரேட்டில்?
இருக்கு இருக்கு இருக்குங்க.
இப்போ ஆவரேஜ் ரேட் நம்மளுக்கு எடுக்கிற அப்படின்னு சொன்னால் ஒரு 10 கோழி கைவசம் இன்றைக்கி இருக்குது, இருந்துகிட்டே இருக்குது.
இது கைவாசி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க.
நமக்கு எப்போ ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா கூட நான் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். ஏற்பாடு
நம்ம முதல்ல பஸ் ஒரு ஃபோன் பண்ணால் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
நான் உங்களுக்கு எப்படி தேவைங்கிறத சொல்லுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறேன்.
ஆ, எடுத்து கொடுக்கலாம். ஓகேண்ணா. வேறு சேவல் என்ன கலர் வச்சுக்கிறீங்க?
காமிக்கிறேங்க.
காட்டுங்க.
இங்கே
தலை இது என்ன செங்கருப்புங்களா?
தலைவர் செங்கருப்புங்க.
ஓ, என்ன ரேட்டுக்கு ஜி இது எடுத்தீங்க?
இது 2400 ரூபாய்க்கு எடுத்ததுங்க தலைவா.
2400. சண்டையில் இது எப்படிங்கண்ணா?
சண்டை ஒரு மாதிரி அடிக்குதுங்க.
ஒரு மாதிரி அடிக்குது, புது பழக்கம் தான்.
புது பழக்கம் தான். கோழி கொஞ்சம் நல்லா அடிக்கிறதுனால தான் எடுத்துருக்குதுங்க தலைவா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. அவ்வளோ சண்டை இருக்குது. நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன ரேட்டு?
தலைவா ஒரு 300 ரூவா இருந்தால் கொடுத்துறேன் தலைவா.
300 ரூவா.
நான் 500 ரூவா எதிர்பார்க்குறேன்.
ஓகே,
நம்ம வாடிக்கையாளர் யாரும் அவ்வளோ சேர்த்து கொடுக்க மாட்டேன்றாங்க தலைவா.
சேர்த்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க,
ஓகே, 300 ரூவா தான் கொடுக்கலாம். இது வெயிட்டில் எப்படிங்கண்ணா?
கட்டாயம் கொடுத்துடலாம். இது ஒரு 3.25 கிலோ வருங்க தலைவா.
3.5 கிலோ. ரன்னிங்கில் எப்படிங்கண்ணா?
3.25 கிலோ வரும். ஒரு வேகத்தில் அடிக்குதுங்க, மிதமான வேகம்.
ஆ, புது பழக்கம்.
புது பழக்கங்க. கொஞ்சம் சண்டை வச்சா பழைய
சண்டை வச்சா பழக்கம். ஓகேண்ணா. பட்டாங்களா எப்படிங்க? ஒரு பட்டா தான்.
பட்டா தானுங்க, பட்டா தான்.
ஒரு 8 மாதம் இருக்குமா?
9 மாதம் இருக்குங்க.
8-9 மாதம், ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
வருஷத்துக்கு பக்கமாக இருக்குது. ஓகேங்கண்ணா. வேறு என்ன கலர்னு வச்சுக்கிறீங்க?
இந்த எடுக்கிறேங்க தலைவா.
ஓ, இது என்ன மொரட்டாலாம் பிடிச்சிருப்பீங்களா நடக்குது?
ஆகுங்க தலைவா. ஒரு 5.5 கிலோ வருதுங்க.
5.5 கிலோ அடங்கப்பா.
5.5 கிலோ வருதுங்க.
நல்லா வெள்ளிக்கண்ணு நடக்குது. வெள்ளிக்கண்ணு உச்சி பூ.
ஆமாங்க, வெள்ளிக்கண்ணுங்க.
இது எப்படின்னா பெட்ட ஒட்டைக்கு போட்ட கோழியா?
ஆமாம் ஆமாங்க, பொட்டைக்கு மட்டும் யூஸ்.
இப்போ வந்து நம்மளுக்கு ஃபைட்டுக்காங்களா?
இது வெயிட்டு கணக்கு இல்லைங்க, கட்டாயமாக சண்டைக்கு ஆகுங்க.
இல்லை ஃபைட் சண்டைக்கு ஆகுமா?
அதுக்காகத்தான் பொட்டைக்கு யூஸ் பண்ணுங்க.
கொண்டைக்கு யூஸ் பண்ணது. Okay right.
5.5 kilo to 6 kilo வருங்க.
5 to 6 kilo வருங்க.
6 கிலோ வருங்க.
இப்போ வந்து எடப்பாடில் ஒரு 5.5 கிலோவுக்கு மேலே இருக்குது.
வருங்க வருங்க வருங்க.
ஓகேண்ணா. சேவல் நல்லா பெரிய ரூமாக இருக்குது.
பெரிய உருவங்க.
பட் வீடியோவில் ஃபுல்லாக காட்ட முடியல, ஏன்னா ஸ்ட்ரைக் காட்டுறாங்க, அதனால் ஃபுல்லாக காட்ட முடியல. பட் இருந்தாலும் இது சேவல் வேணும்னா டேரெக்டாக நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நல்லா வெள்ளிக்கண்ணு உச்சி பூ வேணாம். என்ன விலைங்கண்ணா ரேட்டு? என்ன விலைங்கண்ணா எடுத்தீங்க?
அண்ணா இது 4500 ரூபாய்க்கு வாங்கினதுங்க.
4500 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்க. சண்டையில் எப்படிங்கண்ணா?
சண்டை பொட்டைக்கு போடுறதுனால இப்போ கொஞ்சம் கம்மியாக அடிக்குங்க.
ஆ, கம்மியாக அடிக்குது.
அதுக்குண்டான கோழி ரெஸ்ட் விட்டு வச்சா நல்லா அடிக்குங்க.
தைக்கு ரெடி ஆயிருமா?
தாராளமாக ரெடி ஆகிக்கும். ஒரு மாதத்துக்குள்ளே ரெடி ஆகிக்கும், ரெடி ஆகிக்கும்.
தை பொங்கலுக்கு ரெடி ஆகிக்கு, ஒரு மாதம் ரெடி ஆகிக்கு. எப்படி ரெடி பண்ணி விற்கிற ஐடியாவா இல்லை விலை வந்தால் கொடுத்துடலாமா?
இது விலை வந்தால் கொடுத்துடலாம் தலைவா.
விலை வந்தால் கொடுத்துடலாம். என்ன விலை சொல்லுதுங்க?
ஆமாம் ஆமாங்க. 4500 ரூபாய்க்கு நான் எடுத்துக்கிறேங்க. ஒரு 5 ரூபாய்னா கொடுத்துருவாங்க.
5 ரூபாய்னா கொடுக்கலாம்.
கொடுத்துருவாங்க.
ஓகே, 5 5க்குள்ளேனா ஓகே.
ஆ
ஓகே, சேவலாம் அட்டகாசமாக இருக்குண்ணா. ஆனால் பொட்டைக்கு போட்டாலும் அருமையாக இருக்குது. நல்ல கலரு,
நல்லா இருக்குங்க. நல்ல பெரிய வர குஞ்சுகளும் பெரிய குஞ்சாக வருங்க.
பெரிய குஞ்சுகளாக வரும். ஓகே, இந்த 8 ரூபா 10 ரூபா சேவலுக்கு ரெடி பண்ணலாங்களா?
யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணுற லைனே செட் பண்ணுறதுக்காக இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓ, இது என்ன நேரங்கண்ணா வரும்? பொன்றமால வேறு எதாவது நேரத்துக்கு?
பொன்றம் தாங்க, பொன்றம் தான், பொன்றம் பூச்சி தாங்க
பொன்றம் தான். ஓகே ரைட். சரிங்கண்ணா. ஓகே, வேறு என்ன சேவல் வச்சுக்கிறீங்க
இருக்குதுங்க.
ஜி? இது என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
தலைவா இது பட்டாங்க.
பட்டா மோச்சல் இல்லை, புது மோச்சலாக இருக்குது.
ஆமாங்க. என்ன மோச்சல் இல்லை, புது மோச்சலாக இருக்குது.
சேவல் நல்லா ஒரு
ஒரு நண்பர் கொண்டாந்து நமக்கு வேண்டிப்பட்டவர் நம்ம கோழி கொடுத்து அதில் கோழி இறக்குறதுனால இது சும்மா கொடுக்கக்கூடாதுங்காக ஒரு 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிருக்காருங்க.
1500 ரூவாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. வெயிட் எவ்வளோண்ணா வருங்க?
ஒரு 4 கிலோ வருங்க.
4 கிலோ வரும்.
4 கிலோ வருங்க.
நண்பருங்காட்டி ஒரு 1500 ரூவாய்க்கு எடுத்துக்கிறீங்க.
அவருக்கு நான் பொட்டை
எத்தனை கிலோ வருங்க தலைவா?
தலைவர் 4 கிலோ வருங்க.
4 கிலோ வரும். நான் ஓ, 1500 கொடுங்க போதும்.
நண்பர் நமக்கு பரிசளிக்கிற மாதிரி அளிச்சிருக்காரு. ஒரு 1500 ரூபா பணம் கொடுங்க போதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா அப்படி சரி நண்பரின் விருப்பத்துக்கு என்னங்க அவர் கம்மியாக கொடுத்துட்டு ஃபேவராக கொடுத்துட்டு போயிருக்காருங்க.
ஓகே ரைட். சரி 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 சரி. நம்மகிட்ட வாங்குற மாதிரி என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
இது ரெடி பண்ணி கொடுக்குறேங்க உங்களுக்கே நான் தரேன்.
ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
நம்ம வாடிக்கையாளருக்கே ரெகுலர் ஆகிற வாடிக்கையாளருக்கே தரேன்.
ம் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஆனால் ரெடி பண்ணி கொடுக்குறேங்க. நல்லா ப்ராப்பராக ரெடி பண்ணி உங்களுக்கு நீங்கள் எங்கிட்டேருந்து வாங்கிட்டு போய் ஒரு 1000 ரூபா லாபம் சம்பாதிக்கிற மாதிரி நான் கோழி ரெடி பண்ணி தரேங்க உங்களுக்கு.
ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் 4 கிலோ இருக்குது. சேவல் நல்லா அருமையான சேவலாக இருக்குது.
இருக்குங்க இருக்கு.
ஓகே, 1500 ரூவாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இதுக்குள்ளேயே மினிமம் பட்ஜெட் இதுதான் இல்லைங்களா?
இதுதான் கம்மியான விலைக்கு வாங்கினது இந்த கோழி தான்.
ஓகே ஓகே. 4 கிலோவுக்கு 1500னா எவ்வளோ பரவாயில்ல.
ஆமாங்க. அவர் 400 ரூபா கணக்கில் கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு கணக்கு வருங்க.
நண்பருக்காக தான் கொடுத்துக்கிறார். Okay okay. நண்பருங்காட்டி வேலையை பேசாமல்.
நண்பர் ஆமாம், நம்ம சாவலும் போட்டு அவருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து அதில் உண்டான குஞ்சுங்கிறதுனால நமக்கு பரிசளிக்கிறாரு.
ஆஹா. ஓகே.
ஆனால் சும்மா கொடுக்கக்கூடாது, முதல் கோழியாக கொடுக்குறாரு, சும்மா கொடுக்கக்கூடாதுக்காக ஒரு 1500 பணத்தை கொடுத்து நம்ம வாங்கியிருக்கிறோங்க.
ஒரு 1500 பணத்தை கொடுத்து வாங்கி வைக்கிறீங்க. Okay right. இது ஒன்று ரெடி பண்ணி பண்ணிங்கன்னா நல்லா இது பண்ணலாம்.
ஆமாம் ஆமாங்க. ரெடி பண்ணி கொடுத்தா நம்ம ஒரு 5 ரூபாய்க்கு கொடுக்குற அளவுக்கு இந்த கோழி சண்டை போடுங்க, தகுதி இருக்குது.
5 ரூபாய்க்கு கொடுக்குறாலும் ரெடி பண்ணலாம். Okay right.
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் நமக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் முன்பின்னா இருக்கலாம். 5 ரூபாய்ங்கிறது எச்சு கம்மி வரத்தான் செய்யும்.
இருக்கு இருக்கு, அது எச்சு கம்மி வருங்க தலைவா. வியாபாரங்கிறதே அதுதானே.
வியாபாரம் தாங்க உண்மையிலேயே.
ஆமாங்க.
சரி ரைட். இது வந்து நமக்கு ரெடி பண்ணி பொங்கல் டைமில் இந்த சேவல் ஒரு டைம் பார்த்துடலாங்களா?
தை மாதம் டைமில் நான் இது உங்களுக்கு நம்ம யூடியூப்லேயே வருவேங்க.
தை மாதம் ரெடி பண்ணிடலாம். யூடியூபே வரலாம்,
பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டும் கூப்பிடுங்க, ஏற்பாடு பண்ணி வாங்க.
கூப்பிடலாம். அதுக்கு முன்னாடியே வேணுனாலும் கடுத்தரைக்கு வந்து பார்த்து பேசிக்கலாம்.
கட்டுத்தரைக்கு வாங்க, நேரில் வாங்க.
ஓகே தல. நேரில் வாங்க, நேரில் வந்து பாருங்கள்,
ஆமாங்க, நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்க, மேற்கொண்டு நம்ம பேசிக்கலாம்.
பேசிக்கலாம். என்ன சேவல் 10 20 சேவல் இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏன்னா சந்தையில் காட்டுறது வந்து ஒரு சில மட்டும் தான் நம்ம காட்டுறோம்.
ஆமாங்க.
இன்னும் கடுத்தரைக்குன்னு அவர் கடுத்தரைக்கு நம்ம இன்னும் போகலை. அவர் வந்து கிட்டத்தட்ட 10 20 சேவல் இருக்குங்கிறார். 15,000 ரூபா வரைக்கும் இருக்குங்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 2000லேருந்து ஒரு 15,000 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட சேவல் இருக்குன்னு சொல்கிறாரு. மெயினாக நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கடுத்தரையில் போய் பார்த்தோம்னா இன்னும் நிறையா சேவல் பார்க்கலாம். நிறையா வெரைட்டி இருக்குது இல்லையா உங்கள்கிட்ட? நான் கீரி ரகமெல்லாம் நம்மகிட்ட இருக்காண்ணா?
ஆமாம் ஆமாங்க. என் வீட்டில் எல்லாமே இருக்கு தலைவா. நமக்கு இல்லைங்கிற பேச்சே இல்லைங்க.
எல்லா ரகமும் இருக்குது, பேச்சே இல்லை.
இல்லைனாலும் உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன் தலைவா.
சரி ரைட் ரைட் ரைட்.
உங்களுக்காக தான் நான் இருக்கிறேன் தலைவா. உங்களுக்காகவே நான் நம்மளோட வாடிக்கையாளருக்காக தான் நான் இங்கே வாழ்றதே.
வாடுறதே சேவலுக்குனே இவ்வளோ காலம் தோட்டுறோம்.
ஆமாங்க. ஆமாம் தலைவா. ஆமாம் ஆமாங்க.
ஓகே தலைவர்.
பேரே அதனால தான் தலைவா நம்ம கோழி வேலுன்னு கூப்பிடுறாங்க.
கோழி வேலு. ஓகே,
ஆமாங்க. வேலாயுதுங்கிற பேரு மாதிரி கோழி வேலுங்கிற உருவெடுத்துருச்சுங்க.
கோழி வேலுன்னு மாறிடுச்சு, உருவ எடுத்துருச்சு.
ஆமாங்க தலைவா.
ஓகே, நம்மகிட்ட வேறு சேவலுக்கானா இன்னைக்கு எடுத்து எவ்வளோ தானே இருக்கு.
இருக்கு தலைவா, நான் காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
சரி நண்பருங்களா
இப்போ இவர் நண்பருங்க. இந்த நண்பர் தான் நமக்காக இந்த கோழியை கொடுத்தவர்.
கொடுத்தவர் நம்மகிட்ட சேவல் நிறைய எடுத்துக்கிற அப்படி நம்ம ஊருக்காரர் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ம்.
இதுதான் அவரு. நான் பொட்டை சாவல் அவர் கொடுத்துருக்குறேங்க.
சரி சரி சரி.
அதனோட நன்றி கடனுக்காக இந்த கோழி நமக்கு சும்மா கொடுத்துருக்காருங்க, கிஃப்டாக கொடுத்துருக்கா அப்படி.
சும்மா கொடுத்துருக்காரு. Okay right okay right okay right.
ஆமாங்க தலைவா. இவர் தான் ஒரு 5 கிலோ வருங்க தலைவா.
எத்தனை கிலோண்ணா வரும் சேவல்? 5 கிலோ வருங்க.
5 கிலோ வருங்க. நம்மளால் அவர் லாபம் அடைஞ்சிருக்காருங்க.
ஓ.
உங்களால் நான் லாபம் அடைஞ்சிருக்கிறேன், இந்த கோழி நீங்கள் சும்மா கொண்டு போய் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு முதலீடு பண்ணியிருப்பாருங்க.
ம் ம்.
அதனால நமக்கு இது கிஃப்டாக கொடுத்துருக்காருங்க. இவர் தாங்க அவர் நண்பர், என்னோட நண்பருங்க.
கிஃப்டாக கொடுத்துருக்காரு. ஓகே ரைட். இவர் பார்த்துருக்கேன், நம்ம ஊர் சைடு நிறைய சைடு சேவல் எடுத்துக்கிற அப்படி, நம்ம சேவல் எடுத்துக்கிற அப்படி நம்ம நண்பர் தான் இவருமே.
சரிங்க சரி சரிங்க.
ஓகே தலைவா. நம்ம இந்த ஓகே ரைட்.
இது நன்றி கடனுக்காக கொடுக்கப்பட்ட சாவலங்க தலைவா. அது சண்டை நல்லா அடிக்குங்க.
சண்டையில் எப்படின்னா அது?
அவரெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சு தான் நம்மளுக்கு கொண்டாந்து கொடுக்குற அப்படிங்க.
Okay okay okay. இது நம்ம வாங்குற மாதிரி என்ன ரேட்னு சொல்லலாம்?
ஒரு 5 ரூபாய்னா கொடுத்துறோம் தலைவா.
5 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இதனோட அப்பா வந்து நம்ம நண்பருக்கு கொடுக்குற போது கொட்டையும் சாவலுமே ஒரு 15,000 ரூபாய்க்கு செட் பண்ணி கொடுத்தேங்க.
ஓகே. 15,000 செட் பண்ணி கொடுத்துக்கிறீங்க.
செட் பண்ணி கொடுத்தேங்க. அந்த நன்றி கடனுக்காக நமக்கு இது கொண்டாந்து கொடுத்துருக்கா அப்படி.
ஓகே ரைட். ம் ம்
நண்பரை இதை சேல் பண்ண வேண்டாம்னு அப்படி நம்ம வாடிக்கையாளர் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணால் நான் இதை கொடுக்குறேன்.
ம். கொடுக்குறீங்க.
இல்லைன்னா என்னோட சொந்த யூஸுக்கு பயன்படுத்திக்கலாங்க.
சொந்த யூஸ் வச்சுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. ரெண்டு நாள் மத்துப்பூ வேணும்னா மத்துப்பூ கருங்கன்று கரும்புக்கு.
கோழி நல்லா அடிக்குங்க தலைவா.
ஆ செங்கருப்பு.
செங்கருப்பு ஒரு 5 கிலோ வருங்க Weight வருங்க.
Okay right. 5 kilo rate weight வருங்க. ரேட்டு ஒரு 5 ரூபாய்னா கொடுக்கலாம், கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாங்க.
பச்சைக்கால். ஆ ஓகே தலைவா.
ஆமாங்க.
இது வேணும் நம்மகிட்ட டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வரலாம்.
வாங்க.
அது போக நம்மகிட்ட வண்டி மாடு இருக்குது.
ஆமாங்க.
வண்டியும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் ரெடி ஆயிடுச்சுங்களா?
இன்னும் ஒரு வாரத்தில் ரெடி ஆயிரும்.
இன்னும் ஒரு வாரத்தில் ரெடி ஆயிரும்.
ரெடி ஆனதே நம்ம சேனலில் வரும், நீங்கள் பார்த்துக்கலாங்க.
பொங்கலுக்கு ரெடி ஆயிரும்.
ரெடி ஆகிக்கிங்க.
ஓகே தலைவர், ரொம்ப நன்றி. வேணுங்கிற என்னென்னு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
மெயினாக வந்து நேரில் போய் பாருங்கள். பார்க்குறீங்க கூட எடுக்க வேண்டியது இல்லை. ஒரு டைம் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
பார்க்குறக்கெல்லாம் பணம் இல்லைன்னு சொல்லிடுங்க நம்ம வாடிக்கையாளர்கிட்ட.
பார்க்குறதுக்காக பணம் இல்லை.
ஆ
ஓகே ரைட். நம்ம வந்து நேரில் போய் பார்த்துட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம பேசிட்டு ஓட வரலாம்.
ஆமாம் ஆமாங்க
நமக்கு வந்து ப்ரீடிங்க்கும் சேவல் இருக்குது, கட்டுக்கும் சேவல் இருக்குது, வளர்ப்பு ஸ்டேஜிலும் இருக்குது. நம்மகிட்ட எல்லா ரகமும் நம்மகிட்ட இருக்குது. வேணுங்கிற நம்ம அண்ணன் கான்டாக்ட் பண்ணிட்டு போகலாம். போகக்கூடிய ரூட் வந்து Gobi to Anthiyur road, Pudukkarapudur bus stop, அதுலேருந்து கவுண்டம்புதூர்.
ஆமாங்க.
Okay right.